கோவை மாநகராட்சி எண்பத்தி ஐந்து மற்றும் தொண்ணூற்றி ஐந்தாவது வார்டு உட்பட்ட பகுதி பொதுமக்களுக்காக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்பு மக்களின் தேவைகள் மற்றும் குறைகளை நேரடியாக கேட்டு உடனடி தீர்வுகளை வழங்கும் நோக்கில் தமிழ்நாடு அரசு உங்களுடன் ஸ்டாலின் உங்கள் வீடு தேடி வரும் அரசு திட்டத்தை மாநிலம் முழுவதும் நடத்தி வருகிறது இதன் ஒரு பகுதியாக கோவை மாநகராட்சிக்குட்பட்ட பல்வேறு வார்டுகளில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு பயனடைந்து வருகின்றனர் இதன் தொடர்ச்சியாக கோவை மாநகராட்சி தெற்கு மண்டலத்திற்குட்பட்ட வார்டு எண் எண்பத்தி ஐந்து மற்றும் தொண்ணூற்றி ஐந்து ஆகிய வார்டுகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் போத்தனூர் பி விஜி மகாலில் நடைபெற்றது முன்னதாக முகாமின் துவக்க விழா தொன்னூற்றி ஐந்தாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் காதர் மற்றும் எண்பத்தி ஐந்தாவது வார்டு கவுன்சிலர் சரளாவசந்த் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது இதில் தெற்கு மண்டல தலைவர் தனலட்சுமி காவல்துறை உதவி ஆணையர் சபாபதி ஏர்போர்ட் ராஜேந்திரன் மற்றும் மாநகராட்சி தெற்கு மண்டல உதவி ஆணையர் குமரன் உதவி செயற்பொறியாளர் கனகராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர் அரசு சேவைகளை பொதுமக்களுக்கு மிக விரைவாகவும் எளிதாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் கொண்டு சேர்ப்பதற்காக நடைபெற்ற இதில் ஜாதி சான்று பட்டா மாற்றம் செய்ய பென்ஷன் வாங்க மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன் பெற மருத்துவ காப்பீட்டு அட்டை பெற ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம் செய்ய என பல்வேறு மனுக்களுக்கு தீர்வு காணும் வகையில் முகாமில் அரசு அலுவலர்கள் நேரடியாக கலந்து கொண்டு பொதுமக்களின் குறைகளுக்கு உடனடியாக தீர்வு காணப்பட்டது முகாமில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்